அனைவருக்கும் எங்களுடைய இனிய காலை வணக்கம். இன்று நடக்க இருக்கின்ற திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்பிற்குரிய ஏழுமலை அவர்கள் டெடியோட முக்கியமான director and owner, and Mister Porchelian, one of the director in Terra Impulse Limited. என்னுடைய பெயர் பாபு. நானும் one of the director இந்த டெரா இம்பல்ஸ் ப்ரைவேட் லிமிடெட். இதை பற்றின சின்ன முகவுரியை வந்து சார் சொல்லுவார்.
நான் வந்து டெடி இந்தியா பிரைவேட் லிமிடெட்டோட தமிழ்நாடு டீலர் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். ஸோ இது வரைக்கும் நம்ம டெடியோட ப்ராடக்ட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 15 டீலர்ஸ் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டோம். இது வந்து 16th dealer clap பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப பெருமையான விஷயம், இது ரொம்ப இனிமையான தருணம். முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாடு ப்ராடக்ட். இதுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாம். ஸோ இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த உதிரி பாகங்கள், அதாவது ஸ்பேர்ஸ், எந்த விஷயம்னாலும் வித்தின் 24 ஹவர்ஸில் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வச்சுருவோம். ஸோ சர்வீஸ் வந்து உங்கள் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த ப்ராடக்ட் வந்து ஒன் ஆஃப் the best ப்ராடக்டாக தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இது ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதோட ஆரம்பம் தான் இந்த 16வது டீலர்ஷிப். Thank you.
Cherian சாருக்கும் நம்ம பாபு சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, இப்படி ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணதுக்கு. எங்களோட நிறுவனம் வந்து கடந்த 13 வருஷமாக தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்கு. நாங்கள் ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்டாக கொடுத்துட்ருக்கோம். இந்த 13 வருஷமாகவும் ரொம்ப சஸ்டைனபிளாக வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த எலக்ட்ரிக் டூ வீலர்ன்றது வந்து நாங்கள் லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட 3 இயர்ஸ் கிட்ட ஆகுது. 3 இயர்ஸில் ஒரு 60 டீலர்ஸ் தான் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா எங்களுடைய ப்ராடக்ட் வந்து கஸ்டமர்கிட்ட ரீச் ஆகணும். ஸோ அவங்களுக்கு பிடிக்கணும், அவங்களுக்கு கஸ்டமருக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி கொடுக்கணும். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் மட்டும் தான் லான்ச் பண்ணுறோம், ரொம்ப பார்த்து பார்த்து லான்ச் பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கான வெஹிக்கிள் இருக்குது, அண்டர் 18 யூஸ் பண்ணுறதுக்கான வெஹிக்கிளும் இருக்குது, அண்ட் யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுற வெஹிக்கிளும் இருக்குது. ஸோ 4-5 மாடல் எங்ககிட்ட இருக்குது. இது எல்லாமே கேட்டகரி கேட்டகரி வைஸ் வந்து உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே வந்து நாங்கள் இங்கேயே தயாரித்து இங்கேயே கொடுக்குறதுனால எங்களால் ஸ்பேர்ஸ்ல இருந்து சர்வீஸை போட்டு எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக கொடுக்க முடியும். கூடவே ப்ரைஸ் அஃபோர்டபுளான ப்ரைஸும் எங்களால் கொடுக்க முடியும். ஸோ அதனால் தமிழ்நாடு கம்பெனிக்கு ஆதரவு தந்து எல்லாரும் எங்களை மென்மேலும் வாழ்த்த வேண்டும் ரொம்ப மகிழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
பேர் பொற்செழியன்.
நாங்கள் வந்து டெரா இம்பல்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியோட one of the director. So why we choose Teddy அப்படிங்கிறதுக்கு மட்டும் ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். லாஸ்ட் 2-3 இயர்ஸாக உங்களை எல்லாருக்குமே தெரியும், இவி மார்க்கெட் வந்து ஃபுல்லாக பூம் ஆகிட்டு இருக்குன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு 3-4 இயர்ஸாகவே நாங்களே வந்து நாங்களும் நானும் பாபுவும் so much of research and analyse பண்ணியிருக்கோம் அந்த ப்ராஜெக்ட் எந்த ப்ராடக்ட் எடுக்கிறது அப்படிங்கிறதுல. ஸோ ஃபைனலாக வந்து why we choose to Teddy அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலே உற்பத்தி பண்ணுற ஒரு பொருள். மற்ற நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரே ப்ராப்ளம் சர்வீஸ் இஷ்யூ. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் அதை எந்த கம்பெனி எங்களுக்கு மேஜராக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அனலைஸ் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி தான் இந்த டெடி அப்படின்ற பிராண்டை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்லி ஆஃப்டர் சேல்ஸ் எப்படி இருக்கும் சர்வீஸ், அந்த ஒரே ஒரு நோக்கத்தில் தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ட்ராக் ரெக்கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வராங்க, சர்வீஸ் சரியில்லைன்னு திரும்பி போயிடுறாங்க. ஸோ இந்த ஒரே ஒரு ரீசனுக்கு கஸ்டமருக்கு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த பிராண்டை நாங்கள் சூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். ஸ்ரீ ஏழுமலை இருக்கார், அவருடைய சப்போர்ட்டு நாங்கள் கிட்டத்தட்ட 1 இயராக அவர் கூட டிஸ்கஸ் பண்ணி எந்த மாதிரி சின்ன ஸ்பேர்ஸ் கூட நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு கேர்ஃபுல்லாக எடுத்து தான் இந்த பிராண்டை செலக்ட் பண்ணியிருக்கோம். So moreover electric vehicle use பண்ணுறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி லேடிஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான சிரமமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல சேஃப்டி ஆஸ்பெக்ட்லையும் எல்லா ஆங்கிளையும் செலக்ட் பண்ணி தான் அந்த ப்ராடக்ட் செலக்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராடக்ட் இது, நம்பி வாங்கலாம். Thank you very much.
இதில் வந்து ஆஃப்டர் சேல்ஸ்ன்ற ஒரு இதில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு ஆல்ரெடி இதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால, ஏன்னா அந்த டெரா இம்பல்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் ஆரம்பித்து ரெண்டாவது வருஷத்தில் நம்ம அடி எடுத்து வைக்கிறோம். முக்கியமாக டெடி கூட ஒரு நல்ல விதமான ஒரு கம்பேனியனை இது பண்ணிட்டு லாங் ட்ராவல் பண்ணணும்னு இருக்கிறோம். முக்கியமாக ஆஃப்டர் சேல்ஸை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் பேட்டரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனாலையும் டீலர்ஷிப் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கிறதுனாலையும் ஸோ அதில் பயணிக்கிற இருக்கிறோம். விலையும் வந்து மற்ற பிராண்டை விட எங்கள் பிராண்டு வந்து காம்படிட்டிவாக இருக்கும். தரத்துலேயும் வந்து முதல் தரமாகவும் இருக்கும். முக்கியமாக சர்வீஸில் வந்து கஸ்டமரை வந்து எந்த விதத்துலேயும் வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்காமல் அவங்களுக்கு மிக பிரமாதமான சர்வீஸ் தருவோன்றதை நாங்கள் எங்கள் சார்பில் வந்து உறுதியளிச்சுக்கிறோம். நன்றி.
ஸோ டெடி இந்தியா ப்ரைவேட் லிமிடெடோட எலக்ட்ரிக் டிவிஷனில் there are so many models. அதில் வந்து முக்கியமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிறது வந்து இந்த வின்டேஜ் மாடல். அது நீங்கள் அந்த காலத்துலேருந்தே பார்த்துட்ருப்பீங்க. அந்த ஃபார்மர்ஸாக இருக்கட்டும், இல்லை சீனியர் சிட்டிசன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே யூஸ் பண்ணுற ஒரே வண்டி வந்து TVS 50, TVS Champ, XL Super, இந்த மாதிரி கேட்டகரி. ஸோ அந்த கேட்டகரி வெஹிக்கிள்லேயே வந்து இவி பண்ணியிருக்கோம். அதோட பேர் வந்து பக்கு. அந்த பக்கோட சிறப்பம்சம் என்னென்னா ஸ்பீடு வந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீட் போகும். So safe. ரெண்டாவது வந்து 60 to 70 kilometres வந்து ஒரு சார்ஜுக்கு நம்ம ட்ராவல் பண்ணலாம்.
அதில் பேட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வாரண்ட்டி வருது. 3 இயர்ஸ் வாரண்ட்டி எப்படின்னா 2 இயர்ஸ் வந்து எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி 2 இயர்ஸ் அதில் கொடுத்துருவாங்க. 1 இயர் வந்து சர்வீஸ் வாரண்ட்டி. இதோட சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 3 ஹவர்ஸ் தான். 3 ஹவர்ஸ் போட்டால் நம்ம 60 to 70 kilometres eco மோடில் நம்ம ட்ராவல் பண்ணலாம். அதுலேயே 3 கலர்ஸ் இருக்குது. அந்த 3 கலருமே ரொம்ப யூனிக் கலர்ஸாக நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்த மாடல் ஸ்பேரோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டர் செக்மெண்ட்டு. இது வந்து லேடிஸை ஈஸியாக யூஸ் பண்ண வைக்கலாம், யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வெஹிக்கிள். ஸ்பேரோன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு குருவி. ஸோ ஊர் ஃபுல்லாக சுற்றலாம் அப்படின்றதுனால அந்த வெஹிக்கிள் வந்து not only ladies, ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட் வெர்ஷனில் வந்து நல்ல சீட்டிங் கெப்பாசிட்டி நல்லா ப்ராடாக இருக்கும். At the same time helmets வந்து ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம். அதோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 35 to 40 kilometre speed. இது நான் ரெஜிஸ்ட்ரேஷன். ப்ரீவியஸாக நான் சொன்னதும் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 100 kilometres to 110 kilometres வரைக்கும் நம்ம ரேஞ்ச் கொண்டு போகலாம். ஸோ இதோட காஸ்ட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். இதோட கலர்ஸும் கிட்டத்தட்ட 5 கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ என்ன மாதிரி கலர்ஸ் விரும்புகிறாங்களோ அதை எடுத்துக்கலாம். இதோட அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பைக் மாடல். பைக் மாடல் வந்து கப்புன்னு ஒரு மாடல் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அது கொஞ்சம் ஸ்போர்ட்டி லுக்கில் இருக்கும். Not only sporty, user ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அந்த அப்படியே நீங்கள் பைக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அதுவும் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் தான். கப்புன்றது வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல். கப்லேயே வந்து அடுத்த மாடலும் இருக்குது, கப்பு கஸ்டமர் இருக்குது. அடுத்து கப்பில் வந்து அயன்மேன்னு ஒரு மாடல் இருக்குது. ஸோ அயன்மேன்றது வந்து ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுறது. அதுலேயே அயன்மேன்லேயே ஆல் டெரைன்னு ஒரு மாடல் இருக்குது. ஆல் டெரைன்னா ஸோ மலை, காடு, மேடு, பள்ளம் எங்கேனாலும் யூஸ் பண்ணலாம். ஈவி மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு மாடல் கொடுத்துருக்கோம். அது 45 to 50 kilometre speed போகும். அதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 100 to 110 kilometres range போகும். அதுலேயும் வந்து யூனிக் கலர்ஸ், அதாவது 3-4 கலர்ஸ் இருக்குது. நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மிகப்பெரிய மாடல், அதாவது ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல்னு சொல்லி நம்ம டெடியில் லான்ச் பண்ண போகிறோம். பட் இன்னும் லான்ச் ஆகலை. வர 24 ஜான்வரி 24 அன்றைக்கி தான் லான்ச் பண்ணுறோம். ஹோட்டல் லீ மெரிடியனில் வந்து இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 120 கிலோமீட்டர்ஸ், அதாவது 100 to 120 kilometres, அதாவது கண்டிஷன்ஸ் அப்ளைன்ற மாதிரி அந்த வெஹிக்கிள் யூஸ் பண்ணுற இதை பொறுத்து இருக்குது. அதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 90 கிலோமீட்டர் ஸ்பீட் போகலாம். அதோட மாடல் பேர் வந்து V9. So Teddy V9 இதுதான் அந்த வண்டி. இதோட மோடு வந்து ஈகோ மோடு இருக்குது, நார்மல் மோடு இருக்குது, அண்டு ஸ்போர்ட்டி மோடு இருக்குது. 3 மோடு இருக்குது. இளைஞர்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணுற மாதிரி, வேலைக்கு டெய்லி போகிறவங்க, அதாவது 100 kilometre up and down travel பண்ணுறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது ஆல் ஓவர் இந்தியாவில். அதோட லான்ச் தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். வர 24ஆம் தேதி லான்ச் பண்ணுறோம்.
அந்த 2 வருஷம் எத்தனை கிலோமீட்டர், அந்த கிலோமீட்டர் கணக்கு கொடுக்குறீங்களா வேறு அன்லிமிட்டட் கிலோமீட்டர்?
சார், இப்போ யூஸ்வலாக நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 30,000 கிலோமீட்டர்ஸ். இது வந்து கவரேஜ். இந்த 30ன்றது 40 கூட ஆகுது. Because கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா அந்த 30ன்றது 40 கூட ஆகுது. இதில் பெட்ரோல் வெஹிக்கிள் கம்பேர் பண்ணும்போது ஒவ்வொரு வண்டியோட காஸ்ட்லேருந்து 1 மந்த், அதை 1 இயர்லேயே நீங்கள் அதோட காஸ்ட்டை நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம், அதாவது சேவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த செக்மெண்ட்டு.
உங்களுக்கு சர்வீஸ் என்ன சார்?
எல்லா இடத்துலையுமே வந்து சர்வீஸ், அதாவது எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பாயிண்ட் இருக்கோ எல்லாமே வித்து சர்வீஸ் அண்டு ஸ்பேர்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் வந்து வேற எங்கேயும் போய் வெளியிலலாம் சர்வீஸ் பண்ண முடியாது. அந்தந்த கவுண்டரில் தான் வந்து சர்வீஸ் பண்ணணும். இந்தியா ஃபுல்லாகவே சர்வீஸ் சென்டர்ஸ் வரப்போகுது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து கேரளா பிளான் பண்ணுறோம். ஸோ ஆல் ஓவர் இந்தியாவில் நம்ம ப்ராடக்ட் வந்து the best அப்படின்ற மாதிரி வரும், நிச்சயமாக வரும். அதுக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தரணும். Thank you.
Road side assistance இருக்கா சார்? ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் இருக்கா?
ரோட் சைடு அசிஸ்டன்ஸு வருது.
சார், மற்ற பைக்கு காட்டிலும் உங்கள் இதில் இது யூனிக்காக இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து லுக்கு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும், வந்து எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த லுக் வைஸு. அப்புறம் காம்பனண்ட்டு, அது நாங்கள் இப்போ யூஸ் பண்ணுற காம்பனண்ட் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி. ஃபஸ்ட் குவாலிட்டின்னு சொல்கிறத விட 100% ரொம்ப ரகடாக இருக்கும். So life time, ஆமாம், ஸ்டாண்டர்ட்.
Automotive standard.
இது எல்லாமே வந்து ஆட்டோமோட்டிவ் ஸ்டாண்டர்டில் தான் நம்ம அந்த ப்ராடக்டே உள்ள அந்த இது கொண்டு வரோம் காம்பனண்ட். ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் நாங்களும் வந்து நம்பர் 3ல் நம்பர் 1 வருவோம் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நிச்சயமாக வருவோம்.
ஃபெஸ்டிவல்லாம் வருது, அதுக்காக ஆஃபர் எதுனா இது பண்ணுறீங்களா?
ஆஃபருன்றது இது நம்ம ஊர் மக்களுக்கு ஆஃபருன்றது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அது அந்தந்த டீலர்ஸ் என்னென்ன டிசைட் பண்ணுறாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இவங்க திடீர்னு டிசைட் பண்ணலாம், ஒரு தங்க காயின் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை திடீர்னு சில்வர் காயின் கொடுக்கலாம். அது அவங்களோட சாய்ஸு. வால்யூம் அதிகமாக பண்ணும்போது அவங்களோட டிஸ்கவுண்ட்டும் வந்து ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்கூல் பேக்ஸ் கொடுக்கலாம், இல்லை பேக் கொடுக்கலாம். அதாவது அவங்கவுங்க சாய்ஸ் தான். டீல்.
முக்கியமாக ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் மாடல் நல்லா மூவ் ஆகும்னு நம்புகிறோம். அதை பொறுத்தவரை முக்கியமாக லேடிஸ், ஹோம் மேக்கர்ஸ் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம்.
இது வந்து வின்டேஜ் மாடல் சொல்லுவாங்க. ஆல் ஓவர் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த டிவிஎஸ் சாம்ப், டிவிஎஸ் 50 அந்த கேட்டகரியில் இருக்கிற வண்டி. இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். சீனியர் சிட்டிசன்ஸ் யூஸ் பண்ணலாம், குழந்தைங்க யூஸ் பண்ணலாம். Not only குழந்தைங்க, ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து லைசன்ஸ் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை, இதுக்கு இன்சூரன்ஸும் தேவையில்லை. நான் ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் இது. இதோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 35 கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீட் போகும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 65 to 70 kilometres range போகும். இதோட சார்ஜிங் டைம் வந்து 3 hours. 3 hours. இதோட மோட்டர் வந்து ஹப் மோட்டர். அது வந்து டீலர்கிட்ட தான் நம்ம பேசணும். நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 85,000. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. ப்ராடக்ட்டும் அதுக்கேற்ற குவாலிட்டியான ப்ராடக்ட். ஸ்பேரோட மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இது லுக்ஸ் வந்து கேர்ள்ஸ்க்கும் பிடிக்கும், பாய்ஸ்க்கும் பிடிக்கும், சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் பிடிக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேப்பில் இருக்கும். அண்ட் லைட்டிங்ஸு பெரியவங்களுக்கு நைட்டில் லைட்டிங்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீட் போகும். இதுவும் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இதுவும் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரியில் தான் வருது. இதுக்கு வந்து ஃபினான்ஸ் 80% கிடைக்கும். இது சேம் பேட்டரி வாரண்டியும் 3 இயர்ஸ் தான். 3 இயர்ஸில் 2 இயர்ஸ் வந்து replacement warranty, 1 year service warranty. இதில் வந்து மிகப்பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்பேஸ் இருக்கும். அதை compare to petrol vehicle. Ladies helmet ஒன்று வைக்கலாம், ஜென்ஸ் ஹெல்மெட்டும் ஒன்று வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இது வைக்கலாம். வேல்யூபிள் திங்ஸ் வைக்கலாம். ஒரு கோடி ரூபாய் பணம் கொண்டு போகலாம். என்ன வேணுமாலும் பண்ணிக்கலாம். சிலிண்டர் முடிஞ்சு போச்சு, ஜஸ்ட் ஒரு அட்டை ஏதாவது போட்டு சிலிண்டர் கூட கேரி பண்ணி கொண்டு போகலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக இருக்கும். இது எல்லா வயது வரம்பினரும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். சம் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து டீலர்ஸ் கொடுப்பாங்க. பைக்லேயே வந்து கப்பு மாடல், கப்பு பேர் தெரியும் நினைக்கிறேன். இதுதான் கப்பு. கப்பில் வந்து இது அயன்மேன். இந்த வண்டியோட பேர் வந்து அயன்மேன். இது வந்து இதுக்கு போட்டுருக்க டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டெரைன்னு சொல்லுவாங்க. ஆல் டெரைன்னா நம்ம பிளைன்ஸ்லேயும் ஓட்டலாம், ஹில்ஸ்லேயும் ஓட்டலாம், காட்டுக்குள்ளேயும் ஓட்டலாம். எல்லா இதுலேயுமே இந்த டயர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரக்கடாக இருக்கும். வெஹிக்கிள் வந்து ரொம்ப ரக்கடாக இருக்கும். இதோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 50 வரைக்கும் ஸ்பீட் போகும். கிலோமீட்டர்ஸ் வந்து 100 to 110 kilometres. இதுவும் சேம் பேட்டரி வாரண்டி வந்து 3 இயர்ஸு. 3 இயர்ஸில் வந்து 2 years replacement warranty, 1 year service warranty. இதில் வந்து டபுள்ஸ் போடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்கேஸ் பின்னால் கேரியரும் போடலாம்.
உங்களுக்கு சைட் பேக்ஸும் போடலாம். எல்லாத்துக்குமே வந்து ஆப்ஷன் வச்சுருக்கோம், வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
ப்ரைஸ்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,35,000 வருது. இதுவும் நான் ரெஜிஸ்டர்ட். இதுக்கும் வந்து லைசன்ஸ் தேவையில்லை, இன்சூரன்ஸும் தேவையில்லை. வேணும்னா ஆப்ஷனல், நீங்கள் 3 இயர்ஸ் போடலாம், 5 இயர்ஸ் போடலாம், 1 இயர் போடலாம். சாய்ஸ் வந்து உங்களுது தான். இதில் 1 லேக் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ இது யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ணலாம், காலேஜ் போகிற பசங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு இது ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். இந்த ப்ரைஸும் சரி, வெயிட்டும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், எந்த வைப்ரேஷன்ஸும் இருக்காது. V9 இந்த மாடல் பேர் வந்து V9 பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 90 கிலோமீட்டர் ஸ்பீட் போகலாம். நார்மல் பைக்கில் எப்படி போகிறோமோ அதே மாதிரி இதுலேயும் 90 கிலோமீட்டர் ஸ்பீட் போடலாம். இதோட சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாஸியாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் டிரைவர் உட்கார்றது, கோ டிரைவர் உட்கார்ற சீட்டு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். இதில் வந்து டூயல் டிஸ்க் பிரேக்ஸ் வருது. ஸோ ஃப்ரண்ட்லேயும் டிஸ்க் வருது, ரியர்லேயும் டிஸ்க் பிரேக்ஸ் வருது. இது ஹப் மோட்டரில் தான் டிரைவ் ஆகுது. இந்த வெஹிக்கிள் வந்து டிரைவ் வித் ஹப். இதுக்கும் வந்து 1 இயர் வாரண்டி இருக்குது இந்த ஹப் மோட்டருக்கு. இந்த பைக் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ரீச் வரும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு 200% இருக்குது. காரணம் என்னென்னா ப்ரைஸும் வந்து அஃபோர்டபுளாக இருக்கும், வெஹிக்கிளும் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நார்மல் பெட்ரோல் வண்டி யூஸ் பண்ணும்போது இது ஒரு 100 கிலோமீட்டர் போகிறோன்னா நார்மல் பெட்ரோல் வண்டிக்கு மினிமம் 3 லிட்டர்ஸ் போட வேண்டியது இருக்கும். இதோட பெட்ரோல் காஸ்ட்டு கிடையாது, மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு ரொம்ப கம்மி. இதோட சார்ஜிங் டைம் வந்து 3 ஹவர்ஸு. அதோட அது சார்ஜிங்கோட காஸ்ட், எலக்ட்ரிசிட்டியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 6 ரூபா தான் வரும். 300 ரூபா பெட்ரோலுக்கும் 6 ரூபாய்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு நீங்களே யோசிக்கலாம். ஸோ 6 ரூபா செலவு பண்ணால் 100 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணலாம். Thank you, thank you.